ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மக்களே. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழர்களின் தெய்வமான முருகன் கோவில் வந்து அறுபடை வீட்டுக்கான ஆன்மீக பயணம் வந்து தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு நிதியாண்டில் வந்து இலவச பயணம் கொடுத்துருக்காங்க. அறுபடை வீட்டுக்கு திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை சொல்லிட்டு அறுபடை வீட்டுக்கும் வந்து ரெண்டாயிரம் பக்தர்களுக்கு வந்து இலவச பயணம் கொடுத்துருக்காங்க. வயது பார்த்தீங்கன்னாக்கா அறுபது வயசுலேருந்து எழுபது வயசு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அது எல்லாமே டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது என்னென்ன நிபந்தனைகள் என்னென்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு வந்து யூடியூப்பில் கொடுத்துருக்கோம். ஸோ யாரெல்லாம் தகுதி இருக்குங்களோ கண்டிப்பாக வந்து இந்த யூடியூப் பார்த்து நீங்கள் அதுக்கான அப்ளிகேஷனில் யூடியூப் கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் விண்ணப்பிச்சு கண்டிப்பாக போய் யூஸ் பண்ணலாம் நீங்கள். ஸோ தகுதி இருக்கவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் ப்ராப்ளம் இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. Thank you friends.